சரி, பாலியல் ரீதியாக உடலியல் ரீதியாக பெண்கள் தாக்கப்படுகிறார்கள். ஆனால் பட்டியலின பெண்கள் உளவியல் ரீதியாக தாக்கப்படுகிறார்கள் அப்படின்னா என்னங்க, அந்த தெருல அந்த பக்கத்து வீட்டுல ஒருத்தன் வந்து சாதியை பத்தி இழிவா பேசிட்டாங்க, என்னங்க அந்த பக்கத்து கிராமத்துல ஒருத்தன் பேசிட்டாங்க அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. ஆனா திராவிடத்தின் மிக பெரும் ஆளுமைகளையும் பட்டியலின பெண்களையும் பட்டியலின போராட்டங்களை பற்றியும் இழிவாக பேசியிருக்கிறார்கள். தந்தை பெரியார் கிட்ட கேட்டாங்க, துணி விலை உயர்ந்துருச்சே அப்படின்னு கேட்டதுக்கு தந்தை பெரியார் சொன்னாராம், பறச்சி ஜாக்கெட் போட்டா துணி விலை ஏறாதா அப்படின்னாங்களாம். அவர் மேல எந்த ஒரு வன்கொடுமை சட்டமும் பாயவில்லை. ஐயா பொன்முடி அவர்கள் சொன்னாரு ஒரு கூட்டத்துல, நீ எஸ்சி தானே, நீ எஸ்சி தானே அப்படின்னு. ஐயா பொன்முடி அவர்கள் அண்ணன் சீமானினுடைய உலக பழங்குடி நாள் உரைய கேட்கணும். பள்ள, பறைய, இடைய, குறவன், மீனவன் இவன்கிட்ட இருந்துதான் தான் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் பிறந்தது என்றாரே. அண்ணன் சீமான் அவர்களுடைய உரையை, திராவிட இயக்கத்தின் வரலாறை ஐயா பொன்முடி அவர்கள் படித்திருக்கலாம். ஆனால் தமிழ் தேசிய இனம் தோன்றிய, இந்த மானுடம் தோன்றிய அந்த கருவறையை பற்றி ஐயா பொன்முடி அவர்கள் படிச்சிருந்தா நீ எஸ்சி தானே அப்படின்னு சத்தியமா சொல்லியிருக்க மாட்டாரு. திராவிடத்தின் வழிவந்த ஐயா RS Bharathi அவர்கள் பட்டியலின பெண்களினுடைய போராட்டத்தை கேவலம் பேசுறாரு. திராவிட இயக்கக்காரங்க தலையில இருந்து கால் வரைக்கும் பச்சை குத்திப்பாங்க, சமூக நீதி சமூக நீதி. அவங்க தான் சமூக நீதிக்கான பேட்சை குத்திருப்பாங்க, அவங்க தான் சமூக நீதிக்கான காவலர்கள் சொல்லிப்பாங்க. அந்த RS Bharathi, அதாவது இந்த சமூக நீதி போராட்டங்கள் அனைத்திற்குமே தாய் போராட்டம், தலைமைத்துவமான போராட்டம் என்றால் எதுவென்றால் 18ஆம் நூற்றாண்டில் எங்கள் பாட்டிகள் தோல் சீலைக்காக போராடினார்களே, அந்த போராட்டம் தான் இந்தியாவினுடைய சமூக நீதியினுடைய முதன்மை போராட்டம். அதுக்கப்புறம் இதை படிச்சுட்டு வந்த இந்த திராவிட இயக்கக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, RS பாரதிக்கு வரலாறு தெரியுமா என்னன்னு தெரியல. அவர் சொல்றாரு, நாங்க ஜாக்கெட், இந்த பட்டியலின பெண்களுக்கு ஜாக்கெட் போட்டு விட்டது நாங்க தான் அப்படின்றாரு. இந்த போராட்டம் நடந்தது 18ஆம் நூற்றாண்டுல நடந்தது. இந்த திராவிட இயக்கம் தோன்றினது 19ஆம் நூற்றாண்டுல. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, தோல் சீலை போராட்டத்தை திருடுறானுங்க. சரி, நீ திருடுற, அதுல என்ன பண்ணணும், தமிழ் தேசியவாதி தமிழர்களுக்காக போராடுற அண்ணன் சீமான் அவர்களை கோக்கணும். அதனால சீமானோட பாட்டிக்கு ஜாக்கெட் போட்டு விட்டது நாங்க தாங்க அப்படின்னு. அப்பதான் நாங்க கேட்டோம், அப்ப கனிமொழியோட பாட்டிக்கு எவன்டா ஜாக்கெட் போட்டு விட்டது அப்படின்னு நாங்க கேட்டோம். அப்போ இந்த பட்டியலின பெண்களை பற்றி கேவலமா பேசியிருக்காரு. அப்ப தோல் சீலை போராட்டத்தினுடைய நூற்றாண்டு நினைவு நடந்தது. தோல் சீலை போராட்டத்தின் நூற்றாண்டு நினைவு நடந்தது. அப்போ கேரளாவினுடைய முதல்வர் பினராயி விஜயன் வராரு. இவங்கெல்லாம் அப்படியே சீனை போட்டுட்டு, இவங்க தான் சமூக நீதியோட பிராண்ட்ல எல்லாம் சீனை போட்டு அந்த நிகழ்ச்சியை முடிச்சிட்டானுங்க.
ஸ்டாலின் இருந்த இடத்தில் எங்கள் அண்ணன் சீமான் இருந்திருந்தால் பினராயி விஜயனை கூப்பிட்டு நாயர்களும் நம்பூதிரிகளும் தானடா நாடார் பெண்கள் புலையர் பெண்கள் கிட்ட வந்து தோல் சீலை போட வேண்டாம்னு சொன்னது. மலையாள மூதாதையர்கள் தமிழ் பெண்களிடம் மன்னிப்பு கேட்கிறோம் அப்படின்ற வாசகத்தை அண்ணன் பினராயி விஜயன் வாயிலிருந்து கூற வைத்திருப்பார். அவன்தான் செந்தமிழன் சீமான். இதன்